அவரது குடும்பத்தார் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நகைச்சுவை அரசு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக நடிச்சிட்டு இருந்த எங்கள் சக நடிகன் போண்டாமணி மறைவு எங்களுக்கு மட்டுமில்லை, திரைத்துறைக்கும் மிகப்பெரிய இழப்பு. நான் வந்து அவங்க கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட பாட்டக்கோடி இரணியன், வின்னர் படத்துலேருந்து தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். அவனுடைய ஏற்கனவே நான் சொன்னது தான், அவனுடைய உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு உயிரோடு இருந்த வரைக்கும் ஓடிக்கிட்டே இருந்தான். தன் பேங்க் பேலன்ஸை விட மக்களை சந்தோஷப்படுத்தணும், படத்துலையும் சரி மேடையிலையும் சரி, யார் என்ன கூப்பிட்டாலும் படத்துக்கோ இல்லை ஒரு ப்ரோக்ராமுக்கோ கூப்பிட்டோ பணம் எவ்வளோ வேணும்னு கேட்கவே மாட்டான். அவன் சொன்னால் போதும் ஓடிடுவான். அதனால் உழைப்பு உழைப்பு உழைப்பு, மக்களை சிரிக்க வைக்கணும்னு ஓடிக்கிட்டே இருந்த நகைச்சுவை அரசு போண்டாமணி இன்னைக்கு மறைந்துட்டார். அவருடைய மறைவு அவர் குடும்பத்துக்கும் எங்களுக்கும் மிகப்பெரிய இழப்பு. அவரோ எங்களோடு பயணித்த சக நடிகர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. அவங்க உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை இப்போ உங்களுக்கு சொல்ல பகிர்ந்துக்குவாங்க. நான் பின்னாடி
போண்டாமணி ரொம்ப நல்ல பையன். எங்கே கூப்பிட்டாலும் ஓடிக்கிட்டே இருந்து பாவம் லாஸ்ட்டில் இது மாதிரி ஆகிட்டான்.
இன்னைக்கு நம்மளுடைய நகைச்சுவை நடிகர்.